தினம்தோறும் விளக்கேற்ற நல்ல எண்ணெய் இதயம் நல்லெண்ணெய்.
நீ திருவாரூர் மாவட்டம் நீடாமங்கலம் தாலுக்கா மேலாவங்கச்சேரி கிராமத்தை சேர்ந்த தேவங்குடியில் வந்து ஒரு 1988ல் ஒரு 40 காங்கிரீட் வீடு கட்டி கொடுத்தாங்க. அது இப்போ பழுதடைஞ்சி மோசமான நிலையில் இருக்குது. இந்த வீடு ஒரு சில பேருக்கு வீடு வந்திருக்குது, ஒரு சில பேருக்கு இன்னும் வரலை. சில பேர் வீடை இடிங்க, இடிச்சா உங்களுக்கு வீடு கட்டித்தரேன் அப்படின்னு சொன்னாங்க. ஆனால் சில பேர் வீடை இடிச்சுட்டு மெட்டீரியல் ஜாமான் ஜல்லி மணல் எல்லாம் வாங்கி போட்டுருக்காங்க. அவங்களுக்கு இன்னும் வீடு வரலை. ஒரு நபருக்கு நேற்று முந்தா நாள் ஒரு கணவனை இழந்தவங்க அவங்க தலையில வந்து அந்த காரை இடிஞ்சு விழுந்து தலையில அடிபட்டு ஜிஹெச்ல போய் சேர்த்து அட்மிஷன்ல இருக்கிறாங்க. இப்போ அவங்களுக்கு பாதிக்கப்பட்டவங்களுக்கு உரிய நிவாரணம் வரணும். அது மட்டும் இல்லை, அவங்களுக்கு புதிதாக ஒரு வீடு கட்டி தரணும். அவங்களுக்கு இந்த வீடே வரலை. அந்த மாதிரி சூழ்நிலை இருக்கு. எங்களுடைய கோரிக்கை அவங்களுக்கு வந்து வீடு கட்டி தரணும். மற்றவங்களுக்கு ஒரு பாதிக்கப்பட்ட மக்கள் நிறைய பேர் வீடு இல்லாமல் இருக்கிறாங்க. அவங்களுக்கு வீடும் எல்லாருக்கும் காங்கிரீட் வீடு கட்டி தரணுமா கேட்டுக்கொள்கிறோம்.
நான் எல்லாமே விவசாய கூலி தொழிலாளி தான். ஒருத்தரும் வந்து ஒன்றும் இல்லை. 40 வருஷத்துக்கு முந்தி கட்டின வீடு ஒன்று ஒன்றா இடிஞ்சு விழுவுது. 2 வருஷத்துக்கு முந்தி ஒரு பாப்பா தான் இடிஞ்சு விழுந்துச்சு. இப்போ இந்த கல்யாணிங்கிற பொண்ணு படிச்சுட்டு நைட்டு 12 1 மணி போல இடிஞ்சு விழுந்துச்சு. நான் என்ன சொன்னால், கவர்மெண்ட்டில் இதை ஒரு ஆய்வு பண்ணணும். வீடெல்லாம் இடித்து போட்டிருக்கோம், 2-3 பேரும் இடித்து போட்டிருக்கோம் வீடு தரேன்னு சொல்லி ஒரு 2 வருஷமாக இன்னும் இதுவரையும் கொடுக்கல. நான் இப்போ கவர்மெண்ட்டுக்கு என்ன கோரிக்கை வைக்கிறோம்னா, கம்பல்சரியாக எல்லாருக்கும் வீடு கொடுக்கணும். 58 ஃபார்மாலிட்டி கேட்குறாங்க, பட்டா கேட்குறாங்க, உங்கள் பேரில் இருக்கான்னு கேட்குறாங்க. இதெல்லாம் இல்லாமல் குடியிருக்கிறவங்க எல்லாருக்கும் வீடு கொடுக்கணும்னு கேட்டுக்கிறோம்.